புது வருடத்தின் முதலாவது அமர்வு ஆரம்பம். யாழில் ஒருவரை கட்டி வைத்த தாக்குதல், 5 பேர் கைது. உள்ளூராட்சி தேர்தல் வரைவு சட்டம் மூலம் வர்த்தமானியில். கடவுச்சீட்டு விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல், அமைச்சர் வெளியிட்ட தகவல். புது வருடத்தின் முதலாவது பாராளுமன்ற அமர்வு சபாநாயகர் கலாநிதி யகத் விக்ரமரத்ன தலைமையில் சற்று முன்னர் ஆரம்பமானது. 2024ஆம் ஆண்டின் மத்திய நிதிநிலை அறிக்கை தொடர்பான சபை ஒத்திவைப்பு மீதான விவாதம் இன்று காலை 10:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை நடைபெற உள்ளதாக பாராளுமன்ற செயலகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த வாரத்திற்காக எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை பாராளுமன்றம் நடைபெறவுள்ளதுடன் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழ் ஒழுங்குகள் உள்ளிட்ட பல சட்ட மூலங்கள் மீதான விவாதம் நாளை நடைபெறவுள்ளது. யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட உரும்பிராய் பகுதியில் ஒருவரை கட்டி வைத்து தாக்குதல் நடத்தினார்கள் என்று சந்தேகத்தின் பேரில் 5 பேர் கைது செய்யப்பட்டனர். தாக்குதல் சம்பவம் தொடர்பாக வெளியான காணொலியை அடிப்படையாக கொண்டு கோப்பாய் போலீசாரினால் 3 பேரும் யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் 2 பேரும் என 5 நேற்று கைது செய்யப்பட்டனர். கடந்த வாரம் உரும்பிராய் பகுதியில் உள்ள வெதுப்பகம் ஒன்றுக்கு வந்த ஒருவர் அப்பகுதியில் நிலத்தில் விழுந்து கிடந்த தங்க ஆபரணத்தை எடுத்து வெதுப்பகத்தில் வழங்கியுள்ளார். சில தினங்களுக்கு பின்னர் அடிக்கடி நகை உரியவர்களிடம் வழங்கப்பட்டதா என வெதுப்பகத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் வெதுப்பகத்தில் இருந்த இளைஞர் குழு குறித்த நபரை கட்டி வைத்து தாக்கி காணொலியை வெளியிட்டது. குறித்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டுள்ள கோப்பாய் போலீசார் கைதானவர்களிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். 2023 தேர்தலுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கும் புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான வரைவு சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வரைவு சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்காக பின்னர் ஒரு தொகுதியில் சமர்ப்பிக்கப்படவும் உள்ளது. 2023ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்ட திருத்த சட்டம் மூலம் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரின் உத்தரவிற்கு அமைய அரச வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சட்டமூலத்தின் பிரகாரம் 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் தேதி நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் செல்லுபடியாகாது. ஒரு அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவால் பரிந்துரைக்கப்பட்ட வேட்பாளர்களை பொறுத்தவரையில் டெபாசிட் செய்யப்பட்ட பணத்தை திரும்பப் பெறவும் இந்த வர்த்தமானி வழிவகை செய்கின்றது. அதற்கான சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்ட பின்னர் இந்த சட்டம் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதன்படி உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான புதிய வேட்புமனுக்களை கோரும் தொகுதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிக்க வேண்டும். அந்த தொகுதியானது மேற்படி சட்டம் ஆரம்பிக்கப்படுவதற்கு 3 மாதங்களுக்கு முந்தைய தொகுதியாக இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கடவுச்சீட்டுகளை விநியோகிப்பதில் தற்போது சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சர் நேற்று இலத்திரனியல் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இளைஞர்களுக்கு தற்போது விநியோகிக்கப்பட்டு வரும் 7,50,000க்கும் அதிகமான கடவுச்சீட்டுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட வேண்டும். கடவுச்சீட்டுக்கான முன்பதிவுகளை மேற்கொண்டு சிலர் 5 முதல் 6 மாதங்கள் காத்திருக்கின்றனர். கடவுச்சீட்டுகளை விநியோகிப்பதில் தற்போது சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு அச்சிடும் பணிகள் புதிய நிறுவனம் ஒன்றிற்கு வழங்கப்பட்டதை அடுத்து இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. கொள்கை ரீதியாக கடந்த அரசாங்கம் முன்னர் மேற்கொண்ட தவறான தீர்மானமே இந்த நெருக்கடி நிலைக்கு காரணமாகும். இதேவேளை வெற்று கடவுச்சீட்டுக்கான கொள்வனவு கட்டளையை முன்வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் காரணமாக கடவுச்சீட்டுகளை அச்சிடுவதற்கான பொறுப்பை புதிய நிறுவனம் ஒன்றிற்கு வழங்குவதற்கான விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளது என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இன்று காலை 6:50 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7.1 பதிவாகியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தின் லெபுசே என்ற பகுதிக்கு வடகிழக்கே 93 கிலோமீட்டர் தொலைவில் இந்நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நேபாளம் மற்றும் சீனா எல்லை அருகே சன்குவசாபா மற்றும் தேபில் ஜங் என்ற பகுதியில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இதனால் பல பகுதிகளில் கட்டடங்கள் குலுங்கியுள்ள நிலையில் இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் புதுடில்லி, பீகார் போன்ற மாநிலங்களிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.